அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் களம், மருத்துவம் மற்றும் பலதரப்பட்ட செய்திகளை காவி வரும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்தில் எங்களுடன் மதிப்புக்குரிய காதர் மாஸ்டர் அவர்கள் இணைந்துள்ளார்கள். காதர் மாஸ்டருக்கு அறிமுகம் தேவையில்லை. அவர் பல காலமாக மலையக மக்களுக்காக உரத்து கொடு குரல் கொடுக்கின்ற ஒரு முக்கிய செயற்பாட்டாளர். இன்று நாங்கள் கதைக்க எடுத்த பொருள் இருபது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலும் அதன் விளைவுகளும். இன்று தமிழர் தாயகத்திலே இன்று தமிழ் தேசிய கட்சிகள் படுதோல்வி அடைந்துள்ளது. என்றுமே ஒரு மாற்றம் காண முடியாத இலங்கையிலே அடிமட்டத்திலிருந்து வந்த, அதாவது முன்னாள் ஜேவிபி என்று சொல்லப்படுகின்றவர்கள் பிறகு என்பிபியாக தங்களது பெயரை மாற்றி, கட்சியினுடைய பெயரை மாற்றி மூலை முடுக்கெல்லாம் சென்று தெற்கிலே சிங்கள மக்களை இணைத்தது மட்டுமல்லாமல் இன்று தமிழருடைய தாயக பகுதியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே முதன்முறையாக இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுள்ளார்கள் இந்த என்பிபி என்று சொல்லப்படுகின்ற அனுரகுமார திசநாயக்காவினுடைய கட்சி. நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்களும் பதினெட்டு தேசிய பட்டியலுமாக சேர்ந்து மொத்தம் நூற்றி ஐம்பத்தொரு ஆசனங்கள் இன்று அனுரகுமாரவுக்கு கிடைத்துள்ளது. பெரும்பான்மையான இன்றைக்கு ஆசனங்களை பிடித்த கட்சியாக இருக்கின்றது. இரண்டாவதாக சஜித்தினுடையது கட்சி முப்பத்தி ஐந்து பிளஸ் ஐந்து நாற்பது ஆசனங்களையும், மூன்றாவதாக இலங்கை தமிழரசு கட்சி ஏழு சக ஒன்று எட்டு ஆசனங்களை பிடித்திருக்கின்றார்கள். மலையகத்தை பார்த்தீர்கள் என்றால் அங்கும் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கின்றது. இந்த என்பிபியினுடைய இரண்டு பெண்கள், அதில் முக்கியமாக பெண்கள் இந்த மலையகத்திலே வந்திருக்கின்றார்கள். இதற்கு மேலாக இன்னும் ஒரு அதிசயம் என்று இலங்கை பாராளுமன்ற தேர்தலில் நடந்திருக்கின்றது. இந்த முறைதான் பெரும்பான்மையான பெண்கள் இலங்கை பாராளுமன்றத்திலே வெற்றியடைந்துள்ளார்கள். அதிலே நான்கு தமிழ் பெண்கள். மாஸ்டர், இந்த நடந்து முடிந்த தேர்தலும் இதனுடைய பிரதிபலிப்புகளையும் பற்றி நீங்கள் எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்று உங்களுடைய பார்வையிலே கதைப்போம்.
நன்றி நண்பர் ஸ்டீபன், வணக்கம் நேயர்களே. இந்த தேர்தலை நான் இரண்டு வகையாக பிரிக்கிறேன். ஒன்று நாடு, மற்றது நாட்டுக்குள் வாழும் தமிழ் பேசும் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள், மலையக மக்கள், முஸ்லிம் மக்கள். இதில் நாடு என்று சொல்லி பார்த்தால் இதனை நான் இரண்டாவது சுதந்திரம் என்று சொல்லி சொல்வேன், துணிஞ்சு நான் சொல்வேன். ஏனென்றால் இதுவரைக்கும் ஆட்சி செய்த மேட்டுக்குடியினர் இந்த நாட்டை ஒரு கம்பெனியை, தங்களுடைய சொந்த கம்பெனியை போலத்தான் நாட்டை நடத்தி வந்தார்கள். அவர்கள்தான் இனப்பிளவுக்கு காரணமானவர்கள். அவர்கள்தான் அந்த பிரித்தாளும் ராஜதந்திரத்தை கடைபிடித்து நாட்டின் பொருளாதார பிரச்சனைக்கோ அரசியல் பிரச்சனைக்கோ தீர்வு காணாமல் அவர்கள் தங்களுடைய பைகளை நிரப்பிக் கொள்வதிலே கவனம் செலுத்தியவர்கள். அவர்கள் நிராகரிக்கப்பட்டது ஒரு பெரிய வரலாற்று திருப்புமுனையாக நான் கருதுகிறேன். ஒன்று. இரண்டாவது, இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருப்பது சாதாரண மக்களுடைய குழந்தைகள், சராசரி குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தங்கள் தாய்மொழியிலே பேசுபவர்கள், தங்களுடைய மண்ணோடு மக்களோடு பிணைந்து வாழ்பவர்கள் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை வரலாற்றிலே இவ்வளவு புதியவர்கள் சென்றதில்லை, இவ்வளவு பெண்கள் சென்றதில்லை. ஆகவே இது ஒரு பெரிய மாற்றம். அடுத்த பக்கத்திலே இந்த தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, நாலு பிரதான தளங்களில் முதல் தடவையாக வெற்றி கொண்டிருக்கிறது. ஒன்று ஹோமாகம, அது முன்னரும் அவர்கள் அங்கே செல்வாக்கு செலுத்தினார்கள். இந்த ஹோமாகமை தான் சிங்கள இனவாதத்தின் தொட்டிலாக இருந்திருந்து வந்திருக்கிறது. அதையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதிலே அவர்களுடைய சிக்கல்களையும் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அடுத்து மலையகத்தில் முதல் தடவையாக நுவரெலியா மாவட்டத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். முஸ்லிம் காங்கிரஸ் அமைக்கப்பட்ட பிறகு தோல்வியை கண்டிருக்காத முஸ்லிம்களின் கோட்டையாக இருந்த கல்முனையிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மட்டக்களப்பை தவிர அதற்கு ஒரு காரணம் சாணக்கியன் உடைய செல்வாக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். மற்றது இவர்கள் ஊழலுக்கு எதிரான பிரச்சாரத்தை கொண்டு செல்லும் போது அவருக்கு எதிரான பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் இருந்தது இன்னொரு காரணமாக இருந்திருக்கலாம். வேறு சில காரணங்களும் இருந்தன. இதனால் அது மாத்திரம் அங்கே அதை தவிர ஏனைய சகல மாவட்டங்களையும் இவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதிலே யாழ் மாவட்டமும் அடங்கும். இந்த யாழ்ப்பாணத்தின் வெற்றி இப்பொழுது நாட்டை பற்றி நாங்கள் பார்த்தோம். நாலு தளங்களிலும் முழு இலங்கையிலும் அவர்கள் ஸ்வீப்பிங் மெஜாரிட்டி, ஒரு இந்த வீதாச்சார தேர்தல் முறையிலே இவ்வளவு ஒரு பெரும்பான்மையை பெற முடியாத அளவுக்கு ஒரு ராட்சச பலத்தோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால், அதிலே ஒரு சிறப்பை நான் காண்கிறேன். இன்னும் நாடை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஒன்று, இதுவரைக்கும் இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தலிலே ஒப்பந்தம் மக்களோடு பாராளுமன்றவாதிகளுக்கு இருக்கவில்லை. அவருடைய அடியாட்களுக்கும் அவர்களை ஸ்பான்சர் பண்ணுகின்ற முதலாளிகளுக்கும் போதை வஸ்து கடத்தக்காரர்கள், பாதாள உலகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பிரதேசங்களிலே செல்வாக்கு செலுத்தி கொண்டு மக்களை ஆட்டு மந்தைகளைப் போல ஓட்டி கொண்டு வந்து அவர்களுக்கு சாராயத்தை கொடுத்தோ சாப்பாடை கொடுத்தோ காசை கொடுத்தோ அந்த வறுமையை, கிராமிய வறு வறுமையையும் பாவித்து கொண்டு அவர்கள் ஒரு என்ஜினியரிங், ஒரு செயற்கையாக அந்த வாக்குகளை பெற்ற ஒரு முறைதான் இருக்கிறது. ஆகவே அந்த தேர்தல் முடியும் போது மக்களுக்கும் அவர்களுக்குமான ஒப்பந்தம் இல்லாமல் போய்விடுகிறது. அவர்களுடைய ஒப்பந்தம் யாரோடு இருக்கிறது என்றால் அந்த மந்திரிமார்களுக்கும் அவர்களுடைய மந்திரிமார்களோடு அல்ல, அவர்களுடைய தரகர்களோடு தான் இருக்கிறது. அவர்களை திருப்திப்படுத்தினால் போதும். பிறகு அவர்களுக்கு அந்த நிதி உதவி செய்தவர்களுக்கு பெரிய ஏதாவது அரச வளங்களை பாவித்து அரச அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஊழலை இது பண்ணி ஊழல் மூலமாக அவர்களை திருப்தி செய்தால் போதும். ஆகவே மக்களுக்கு அவர்களை அவர்களிடம் சென்றால், நான் உனக்கு காசு கொடுத்தேன், நீ வாக்கு கொடுத்தாய், நீ உனக்கு சாராயம் கொடுத்தேன், நீ வாக்கு கொடுத்தாய் என்பதுதான் பெரும்பாக்கான போக்காக இருந்தது. எல்லாரையும் நான் சொல்லவில்லை. ஆனால் முதல் தடவையாக அது எதுவுமே இல்லாமல் மக்கள் நேரடியாக ஓட்டு பண்ணியிருக்கிறார்கள். இது நாட்டில் இருக்கின்ற ஒரு நிலைமை. இது ஒரு பெரிய பெரிய ஒரு பாய்ச்சல் என்று நான் கருதுகிறேன். மறுபக்கத்திலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் வெறும் நம்பிக்கையிலே வடக்கு அவர்கள் பக்கம் போயிருக்கிறது என்பது பலருக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருக்கலாம். அதை நான் நிதானமாக நான் பார்க்கிறேன். ஒரு பக்கத்தில் எனக்கு அது கவலை அளித்தாலும் ஒரு பக்கத்தில் அதற்கான காரணத்தை நான் புரிந்து கொள்கிறேன். இதனுடைய குற்றவாளிகள் தமிழ் தலைவர்களும் டயஸ்போராவும் தான். தமிழ் தலைவர்கள் மாத்திரமல்ல, டயஸ்போரா, நான் அனைவரையும் சொல்லவில்லை, எல்லா இடத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். டயஸ்போரா என்ன செய்தது? அவர்களுடைய பிள்ளைகளுடைய நடன அரங்கேற்றத்துக்கு பத்து பத்தாயிரம் பவுன்களை செலவழிக்கும். ஆனால் அங்கே பட்டினியிலே வாடுகின்ற தமிழ் தாய் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக அங்கே உடலை விற்று கொண்டிருக்கிறார். அவர்களை பற்றி அக்கறை இல்லை. அவர்கள் வெறும் கோஷத்தை தான் தூக்கி பிடித்தார்கள். ஜெனீவாவை பற்றி பேசினார்கள். அந்த மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசவில்லை. இங்கே ரெண்டு விடயம் இருக்கிறது, மக்களுடைய உரிமை சார்ந்த விடயம். ஒன்று, தமிழ் உரிமை மறுக்கப்படும் போது, தமிழ் மண் பறிக்கப்படும் போது, அங்கே அவர்களுடைய கலாச்சாரம் விகாரைகள் மூலம் நசுக்கப்படும் போது, அதற்கு எதிராக அந்த மக்கள் குரல் கொடுக்காவிட்டால் அவர்கள் அடிமை சமூகம். அதற்கு எதிராக அவர்கள் கொடுக்க குரல் கொடுக்க வேண்டும், அந்த வேட்கை இருக்க வேண்டும். மறுபக்கத்திலே அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை, அவர்களுடைய பிரச்சனையை மறந்துவிட்டு நீ ஈழத்துக்காக மட்டும் குரல் கொடு என்று சொல்லி எதிர்பார்ப்பது ஒரு முட்டாள்தனம். அதுவும் இவர்கள் அதற்கு விசுவாசமாக இல்லாமல் இருந்து கொண்டு, இவர்கள் ஆடம்பரமாக வாழ்வார்கள், அவர்களுக்கு அவர்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும், ஆனால் அங்கே இருப்பவர்கள் மட்டும்தான் யுத்தம் செய்து சாக வேண்டும் என்ற மனோபாவத்தோடு இருக்கின்ற டயஸ்போராவை நான் குற்றம் சுமத்துகிறேன். அதே போல தளத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நான் தமிழன் என்பதனாலே, நான் தேசியம் பேசுவதனாலே எனக்கு வாக்கு போடுவார்கள். இந்த மக்களுக்கு நான் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, ஆனால் என்னுடைய சட்டை பைகளை நான் நிரப்பிக் கொள்வேன், என்னுடைய குடும்பத்திற்கு சேவை செய்து கொள்வேன் என்ற அந்த மனோபாவத்தோடு செயல்பட்ட அந்த தமிழ் தலைவர்களையும் நான் குற்றம் சுமத்துகிறேன். ஆகவே நிர்கதியாக விடப்பட்ட அந்த மக்களுக்கு வேற்று வழி இல்லை. ஆகவே அவர்கள் மாற்றம் தேடி சென்றிருக்கிறார்கள். அடுத்து இன்னொரு பக்கத்தை நான் பார்க்கிறேன். இது இரண்டாவது தடவையாக இப்படி நடந்திருக்கிறது யாழ்ப்பாணத்திலே. இந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் அல்ஃபர்ட் துரையப்பா எழுபதுகளிலே ஒரு தெற்கு கட்சியின் ஒரு பிரதிநிதியாக, ஒரு மேயராக இருந்தார். அவரை சுட்டு கொண்டதற்கு எதிராக அங்கே ஒரு பெரிய எழுச்சி ஏற்படவில்லை. அது ஒரு பக்கத்தில் ஒரு ஏனைய பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் கூட ஒரு எதிர்ப்பை எதிர்ப்பு மனநிலையில் இருந்தார்கள். எப்படி ஒரு ஒரு தமிழர், அவர் ஒரு சிங்களவரும் அல்ல, ஒரு தமிழர், ஒரு தமிழ் கட்சி, ஒரு சிங்கள கட்சியோடு தெற்கு கட்சியோடு பிரதிநிதியாக இங்கு வரலாம் என்ற ஆத்திரம் அவருடைய உயிரை குடிப்பதாக இருந்தது. அதுதான் இலங்கை ஈழ போராட்டத்தின் அந்த வேட்டு தான் அதன் முழக்கமாக அமைந்தது. ஆனால் அப்படி ஒரு எதிர்ப்பு இந்த தடவையில் இவர்களுக்கு வாக்களித்தவர்களை பற்றி பலர் பெருமைப்படுகிறார்கள். ஏன் இந்த நிலைமை? ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அங்கே ஒரு நேர்மையான தலைமை இருந்தது. பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கோஸ்க்கு அவர்கள் விசுவாசமாக இருந்தார். பிரபாகரன் தன்னுடைய குடும்பத்தோடு அங்கு மடிந்தார். இவர்கள் பேசுகின்ற அரசியல் ஒரு போலி அரசியல். அவர்கள் அதற்கு தயாரில்லை, எந்த தியாகத்திற்கும் தயாரில்லை. ஆனால் ஜேவிபியை பாருங்கள், அனுர திசாநாயக்க உடைய வீட்டை, அவருடைய குடும்ப வீட்டை நீங்கள் பாருங்கள். டெல்வினா டி சில்வா எவ்வளவு காலமாக செயலாளராக இருக்கிறார். இன்று காலையிலே அவருடைய வீட்டின் படத்தை பார்த்தேன். அந்த பாதி கான்கிரீட் போட்டு பாதி கட்டாமல் அந்த காலத்திலே இருக்கிற ஒரு வீடாக அது இருக்கிறது. அந்த எளிமையை அவர்கள் பாராட்டுகிறார்கள். அந்த மக்களுக்கு எப்படி எல்டிடி இங்கே அர்ப்பணம் செய்ததோ அதே போல ஜேவிபி அங்கே அர்ப்பணம் செய்து இருக்கிறது, தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறது. இந்த அர்ப்பணத்திலே ஒரு நேர்மை இருக்கிறது. அவர்களை நாங்கள் அரசியல் ரீதியாக விமர்சிக்க முடியும்.
அவர்களுடைய கடந்த காலத்தை விமர்சிக்க முடியும், அவர் அவர்களை அரசியல் ரீதியாக நாங்கள் விமர்சிக்க முடியுமே தவிர இந்த நேர்மை, இந்த ஊழலுக்கு எதிராக இவர்கள் தான் நிற்பார்கள் என்பதிலே மக்களுக்கு ஒரு சந்தேகம் இல்லை. ஆகவேதான் இந்த ஊழல் மிக்க அரசியல்வாதிகள் இப்படி இந்த மக்களை நீங்கள் பருமையோடு இருங்கள், நீங்கள் மட்டும் தியாகம் செய்யுங்கள், நாங்கள் வசதியாக இருக்கிறோம் என்று சொல்வது கூட ஒரு வகை ஊழல் தான். இந்த ஊழல் பேர்வழிக்கு எதிரான ஒரு குரலாகத்தான் நான் அதை பார்க்கிறேன்.
நல்லது மாஸ்டர். இப்போ நீங்கள் இதில் பேசும்பொழுது இரண்டு விடயங்களை சொன்னீர்கள். ஒன்று, அதில் நான் முக்கியமாக நான் க கவனித்த விடயங்களில் ஒன்று, இந்த மேட்டுக்குடி அரசியல்வாதிகள்தான் இந்த இனப்பிரச்சனைக்கு காரணம் என்பதிலே மாற்று கருத்தில்லை. காலங்காலமாக டி எஸ் சேனநாயக்க இலங்கை சுதந்திரம் அடைந்த ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு வெளியேறிய காலத்திலேருந்து டி எஸ் சேனநாயக்காலிருந்து இன்று ரணில் வரைக்கும் வந்து மேட்டுக்குடி அரசியல் நடந்த காலங்களில் தான் இந்த இவ்வளவு பெரிய கபலீகரங்கள், ஈழத்தமிழர்களுடைய இனப்படுகொலை, எங்களுடைய எல்லாம் காணிகள் பறிக்கப்பட்டு பெருமளவில் ஈழத்தமிழர்களை நசுக்கப்பட்டது வந்து இவர்களுடைய காலத்தில் தான். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இதே இன்று ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இதே ஏகேடியினுடைய காலத்திலே தான் இன அழிப்பு ஒன்று நடந்தது. கடைசி இன அழிப்பு போரில் கூட அறுபதனாயிரம் அப்பாவி சிங்கள இளைஞர்களை இராணுவத்திற்கு சேர்த்து இன அழிப்பு செய்ததற்கு இவருக்கு பெரும் பங்கு உண்டு. மற்றது வடக்கு கிழக்கு, அதாவது இண்டோலங்கா அக்கௌண்ட், இண்டோலங்கா அக்கௌண்ட் எடுத்த எடுத்த காலத்திலே வந்து வடக்கு கிழக்கு இணைந்த ஈழத்தமிழர்களுடைய பூர்வீக நிலம் பிரிக்கப்பட்டது வந்து ஏவிபி காலத்திலே என்பது வந்து மறக்க முடியாது. அதே போன்று சுனாமி காலத்தில், சுனாமி வந்த பொழுது சுனாமியால் பாதிக்கப்பட்டது முழுக்க தமிழர் பிரதேசம். அந்த நேரத்திலே சந்திரிகாக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலே போடப்பட்ட பீத்தம் என்ற அக்ரிமெண்டை முற்று முழுதாக நிராகரித்து இவர் பதவி விலகி அதை இல்லாமல் செய்ததற்கான முக்கிய காரணம் இந்த ஏ கே அனுரகுமாரவுக்கு உண்டு. அப்ப இவர் ஏதோ ஒரு வகையில் ஈழத்தமிழர்களுக்கு இவர் இன அழிப்பு செய்வதற்கு உடந்தையாக இருந்த அரசியல்வாதி என்பதிலே நாங்கள் மறக்க முடியாது. அதே போன்று அல்பர்ட் துரையப்பா அவர்களை சுட்டுக் கொன்றதுக்கு குரல் கொடுக்கவில்லை, ஒரு தமிழன் என்று சொல்கின்றீர்கள், குரல் கொடுக்கவில்லை என்று சொல்கின்றீர்கள். அல்பர்ட் துரையப்பா செய்த துரோகம் பட்டியல் வந்து எடுத்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எந்த ஒரு ஈழத்தமிழன் அவருக்காக குரல் கொடுக்க முடியும்? சிங்களத்திலே சிங்கள அவர் சிங்கள கட்சியோட பெரும்பான்மை கட்சியுடன் இணைந்திருந்தார் என்பது மாற்று கருத்து. சிங்களவர்களும் அதுக்கு குரல் கொடுக்கவில்லை. ஈழத்தமிழர்களால் இந்த அல்பர்ட் துரையப்பா வந்து அவர் இந்த ஈழ பிரதேசத்தில் அகற்றப்பட வேண்டும் முடிவெடுத்ததற்கான காரணமே வந்து அவர் செய்த தனது சொந்த இனத்துக்கு செய்த துரோகங்கள் என்றுதான் சொல்லப்படுகின்றது. உங்களுடைய கருத்தை கூறுங்கள்.
முதலில் ஒரு திருத்தம். நான் துரையப்பாவுக்கு அவருடைய இதை கண்டித்து குரல் கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை.
அங்கே அவரை சுட்டதற்கு எதிராக ஒரு குரல் கிளம்ப கிளம்பவில்லை என்று சொன்னேன். ஐயோ அவரை சுட்டிருக்க கூடாதே என்று அவர்கள் யாருமே ஒப்பாரி வைக்கவில்லை என்று தான் நான் சொன்னேன். அவரை ஒரு துரோகியாக பார்த்தார்கள். அப்படி இன்று இன்று தேசிய மக்கள் சக்தியிலே தெரிவாகி இருப்பவர்களை மக்கள் பார்க்கவில்லை, எதிரிகளாக பார்க்கவில்லை என்று தான் நான் சொன்னேன். அந்த திருத்தத்தோடு ஏனைய விடயத்துக்கு நான் வருகிறேன். ஜேவிபி அதனுடைய கடந்த காலத்திலே பாரதூரமான தவறுகளை இழைத்திருக்கிறது. அந்த விமர்சனத்தை உங்க உங்களைப் போலவே அல்லது உங்களை விட அதிகமாக அரசியல் தளங்களிலே நான் விமர்சித்திருக்கிறேன், இன்னும் விமர்சிப்பேன். என்னுடைய யூடியூப் தளத்திலே அவருடைய கடந்த காலத்தை பற்றிய ஒரு பதிவை நான் போட இருக்கிறேன். அது வேறு விடயம். அது ஒரு மூன்று காலகட்டமாக வந்திருக்கிறது. ஒன்று மூன்று தலைமைகளிலே அது மாறி இருக்கிறது. ஒன்று ரோஹண விஜயவீர காலத்திலே, ரோஹண விஜய கால காலத்திலே தான் சுயநிர்ணய உரிமையை ஆதரித்த ஒரு தீர்மானமும் அங்கு வந்தது. அவர்கள் மத்திய குழு அதை அங்கீகரிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அதை பற்றி கூட நாங்கள் பிறகு ஆராயலாம். சோமவன்ச காலத்திலே தான் இவருடைய அனுர குமார திசாநாயக்க தலைவராக வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலிலே.
பதினாலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலிலே அதன் பிறகு ஏற்பட்ட மாற்றம் மிக வித்தியாசமான மிக வித்தியாசமான காலம். சோமவன்ச காலத்திலே தான் இந்த இனவாத செயற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றது. அதை எப்படியோ அவர் அதற்கு சோமவன்சனுடைய தலையிலே அவர்கள் கட்டிவிட்டிருக்க முடியாது. அதற்கு ஜேவிபி முழுக்க பொறுப்பேற்க வேண்டும். மறுபக்கத்திலே நாங்கள் இன ஒழிப்புக்கு இராணுவ ரீதியில் தலைமை கொடுத்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்திருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். தமிழினம் அழிக்கப்பட்ட அந்த இரத்த வாடை கசிவதற்கு மறைவதற்கு முன்னர் அதே படுகொலைக்கு இராணுவ ரீதியில் அரசியல் தலைமை கொடுத்தது மஹிந்த ராஜபக்ஷ, இராணுவ தலைமை கொடுத்தது சரத் பொன்சேகா.
ஆமா,
அவரை வேட்பாளராக நியமித்து அவருக்கு ஆதரவு அளித்த தலைவர்கள் இருக்கிறார்கள், தமிழ் மக்களும் இருக்கிறார்கள், வாக்களித்தார்கள். அதை விட இவர்களுக்கு வாக்களித்தது எந்த விதத்திலும் ஒரு குற்றமான செயலாக நான் பார்க்கவில்லை.
இல்ல, சரத் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தது இன்றும் பெருமளவிலே வந்த ஒரு விமர்சனத்துக்குள்ளான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது.
அந்த அளவுக்கு பாரதூரம்
இன்று காலம் சென்ற அமரர் சம்பந்தனுடைய தலைமையில் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் அந்த சரத் பொன்சேகாவுக்கு மக்களை வாக்களிங்க என்று சொல்லி ஈழ ஈழத் தமிழர்களுக்கே துரோகம் செய்த கட்சியாகத்தான் இந்த இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவங்கள தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த இந்த கட்சி வந்து இருந்தது. என்ன
அந்த பலிக்கடாக்களை நாங்கள் எங்கும் தேடலாம், சரியா? அவரை சம்பந்தர் மீது பழியை போடலாம். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி கொண்டு ரணில் விக்ரமசிங்க வந்தவுடன் அவரோடு தேநீர் ராத்திரி ஹோட்டல்களில குழாவுகின்ற குழாவிய எங்களுடைய டயஸ்போராவை என்னவென்று சொல்லலாம். அவர் ரத்த அவர் அந்த படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர் இல்லையா? கருணாவை பிரித்தது அவர் இல்லையா? அவருடைய காலத்திலே. ஆகவே இது எல்லாவற்றை எல்லாருமே குற்றவாளிகளா?
யாழ் நூல் நிலையம் யாழ் நிலையம் நூல் நூல் நிலையத்தை எரிப்பதற்கும் ரணில் விக்ரமசிங்க ஒரு மூல காரணியாக இருக்கின்றார்கள் என்றுதான் இன்று ஆதாரங்கள் சொல்லுகின்றன.
ஆமாம், காமினி திசாநாயக்க அவருக்கு அவரோட பங்கு இருக்கு.
இதை இதை அனுர அனு அனுரகுமார திசநாயக்கவே தனது வாய் வாக்கு மூலமாக தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே நேரடியாக சொல்லியிருக்கின்றார்.
ஆமாம்,
யாழ்ப்பாணத்தை நூலிலே எரித்தவர் ரணில் விக்ரமசிங்கன்றது ஸ்ரீ மத்தியோட சேர்ந்து காமினி திசநாயக்க அவர்களுடன் ரணில் விக்ரமசிங்கக்கும் பங்கிருக்கின்றதை வந்து அனுரகுமாரவே வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்.
அதுதான். ஆகவே அப்படிப்பட்டவர்களோடு அவர்கள் இப்ப என்ன மனோபாவம் என்றால், ஒரு நான் நான் இந்த இப்படி தமிழ் சமூகம் சிதைவதை நான் விரும்பவில்லை, நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் சரத்துக்கு சரத் பொன்சேகாவுக்கு வாக்கு கொடுத்து அதை கொண்டு அதற்கு இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இவர்களுக்கு ஆதரிக்கும் போது பதறுவதற்கு காரணம் ஒரு பூஷ்வா மென்டாலிட்டி என்று தான் நான் நினைக்கிறேன். அது ஒரு ஒரு முதலாளித்துவ சிந்தனை மனோபாவம் ஒன்று டயஸ்போராவிடமும் இருக்கிறது, இங்கும் இருக்கிறது. ஆகவே அங்கும் கூட நான் சொல்லுகிறேன், இந்த மேட்டுக்குடி அரசியலிலிருந்து ஒரு இடது சார்ந்த மக்கள் சார்ந்த, இடது என்று சொல்ல மக்கள் சார்ந்த அரசியல் ஒன்று அங்கு செல்ல வேண்டும். மலை தமிழகத்தில் வடக்கிலே இனிமேல் அந்த பழைய மேட்டுக்குடியுடைய அரசியல் அடிபட்டு போயிருக்கிறது. அங்கே தமிழ் மக்கள், இன்னொரு முக்கியமான விடயம், நாங்கள் இன்று அந்த தமிழ் அங்கே வாக்கு சிதறியதற்கு காரணம் ஏராளமான சுயேட்சை குழுக்களும் வேட்பாளர்களும் அங்கே களமிறங்கியதுதான் காரணம். அவர்கள் பிழைந்து சிதைந்து போனதற்கு காரணம். அதற்கு இன்னொரு அதற்கு சுமந்திரனை குற்றம் சுமத்தலாம், ஸ்ரீதரனை குற்றம் சுமத்தலாம், சம்பந்தரை குற்றம் சுமத்தலாம். ஆனால் குற்றம் சுமத்த வேண்டிய இன்னொன்று இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிந்தது, எதிர்கட்சியிலே இருந்திருக்கிறார்கள், தொடர்ந்து பாராளுமன்றத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் இந்த பாதையை நீக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் குஞ்சி குழாவிய ரணிலையோ மஹிந்தவையோ பிடித்து அந்த சின்ன வேலையை கூட அவர்களுக்கு செய்ய முடியாமல் போனே போனது தானே. அவர்களுக்கு அதெல்லாம் அந்த டயஸ்போராவுக்கு அதெல்லாம் ஒரு முக்கியமான வேலை இல்லை. அதுக்கு ஈழம் வரணும், நாங்கள் வந்து ஆட்சி செய்ய வேண்டும், இந்த கற்பனையிலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். யாரும் அதில் அக்கறை எடுக்கவில்லை. இன்றைக்கு அந்த மக்களுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகள் மேலே வந்து கொண்டிருக்கிறது. மீனவர்களுடைய பிரச்சனை அது ஒரு சாதாரண பிரச்சனை அல்ல.
பெரிய பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை.
இந்தியாவோடு நீங்கள் குஞ்சி குழாவுகிறீர்கள், ஆனால் இந்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. அங்கே அந்த எங்களுடைய மீன் வளத்தை குஞ்சு முட்டை அனைத்தோடும் அள்ளி கொண்டு போகிறது. எங்கே அதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு பயம். ஏனென்றால் இந்தியாவுடைய தயவு எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு டயஸ்போராவும் தான் அங்கிருக்கின்ற தலைவர்களும் கொஞ்சி குழாவுகிறார்கள். இன்று அவர் நாங்கள் எதிரிகளாக நினைக்கின்ற அனுர துணிந்து வந்து சொல்லுகிறார், நான் மீனவர்களுடைய பிரச்சனையை திறப்பேன், பாதையை திறந்து விடுகிறார். அங்கிருந்து களத்திலே வேலை செய்த பிமால், சந்திரசேகர் இவர்கள் பேசுகிறார்கள். இவர்கள் பேச வேண்டியதை அவர்கள் பேசுகிறார்கள். எங்களுடைய மண்ணிலே, இந்த தமிழ் மண்ணிலே தமிழ் உயர் அதிகாரி ஒருவருமே இல்லை. முதல் தடவையாக ஒரு ஆளுநர் தமிழராக இப்பொழுதுதான் வந்திருக்கிறார். ஒரு போலீஸ் அதிகாரி கூட தமிழிலே இங்கே இல்லை, போலீஸ் நிலையத்திலே இல்லை. என்ன செய்தார்கள் இவர்கள் என்று கேள்வி கேட்கும் போது அவர்கள் தங்களுடைய காலிலே போட்டுக் கொண்டிருக்கின்ற செருப்பை கழட்டி தாங்களே அடித்துக் கொள்ள வேண்டாமா? இப்படி அந்த மக்களை புறக்கணித்து விட்டு நாங்கள் அந்த மக்கள் மீது கரிசனை காட்டுகின்ற ஒருவர் மீது மக்கள் அந்த பக்கம் போவது நாங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக நான் பார்க்கவில்லை. இதுதான் அங்கே நடந்தது. இவர் மக்களுடைய பிரச்சனையை மறந்துவிட்டு வெறும் ஸ்லோக அரசியலை வைத்துக் கொண்டு தேசியம் பேசி தங்களுடைய சட்டை பைகளை நிறைக்கலாம் என்று இவர்கள் நினைத்த அனைவருக்குமே ஒரு பெரிய பாடம் இது பற்றி இருக்கிறது. இந்த பாடத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு மக்கள் மைய அரசியலை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை தான் நான் சொல்ல வருகிறேன். அதிலே டயஸ்போராவும் தன்னுடைய சிந்தனையை மாற்றிக்கொண்டு ஒரு புதிய அணுகுமுறையை கடைபிடிக்காவிட்டால் நிச்சயமாக எங்களுடைய இவர்கள் இன்னும் எனக்கும் கூட சந்தேகம் இருக்கிறது, இவர்கள் இந்த அளவுக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார்கள், ஏனைய மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார்கள் என்ற ஐயம் இருக்கிறது. ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருக்கிறது.
இல்ல, இதுல இன்னொரு இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, நடந்த இன அழிப்புக்கு நீதி கிடைக்குமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மனம்பரி பிரேமவதிக்கு நடந்த அநியாயத்துக்கு பழிவாங்கிய ஜேவிபி எங்களுடைய இசைப்பிரியாவுக்கு நடந்த அநீதிக்கு ஒரு நீதியை வழங்குமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி ஒன்று இருக்கின்றது. அப்படி பேசிக்கொண்டு போனால் பல விடயங்களை நாங்கள் பேசலாம். ஆனால் புலத்திலிருந்து நாங்கள் பல விஷயங்களை சொல்லலாம். ஆனால் தாயகத்திலே இன்று மக்களை இந்த அளவுக்கு திருப்பி நமது தமிழ் தேசிய அரசியலையே, தமிழ் தேசியத்தின் இருப்பையே கேள்விக்குறியாக, நீங்கள் சொன்னது போல மாஸ்டர், கேள்விக்குறியாக ஆக்கினது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு அரசியல் செய்த எங்களுடைய அரசியல் தலைவர்கள் என்பதிலே வந்து எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இறுதியாக உங்களுடைய இன்னொரு கேள்வி ஒன்று, மலையகத்திலே ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வந்திருக்கு. மலையகத்தில் என்றே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அடித்தளத்திலிருந்து இரண்டு பெண்கள் அங்கு இந்த தேர்தலை தேர்தலிலே வந்து மக்களால் வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
உண்மையிலே மலையகமும் ஒன்று ஒரு குடும்ப ஆட்சியில் இருந்திருக்கிறது. தொண்டமான், அவருக்கு பிறகு அவருடைய பேரன், அதுக்கு பிறகு பேரனுடைய மகன், இப்படி ஒரு குடும்ப ஆட்சி ஒரு பக்க ஒரு பக்கத்திலே, இன்னொரு பக்கத்திலே இந்த கட்சி கட்சி தொழிற்சங்க அரசியல்களிலே பிரமுகர்களாக, அதாவது பிரபுகளாக ஒரு எலிட் ஒன்று அங்கே உருவாகி இருக்கிறது. அந்த எலிட்டாக வந்தவர்களிலே அதிலே இவர் யாரு, நம்முடைய திகாம்பரம் அவர் ஒரு அடிமட்டத்தில் இருந்து வந்தவர். அவர் கொஞ்சம் வித்தியாசமானவர், தொழிலாளர் வர்க்கத்தில் இருந்து வந்தவர். அவர் இன்னும் அந்த மக்களோடு தொடர்போடு இருக்கிறார். மற்றவர்கள் இந்த இது மலையகத்தை சொல்லிக்கொண்டு வயிறு வளர்த்தவர்கள் தான் அவர்கள்.
ம்
அவர்கள் அவர்களே சில பேர் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை. ஆனால் அவர்களுடைய அதிகாரம், ஒரு அவர்களுடைய தலைமை கேள்விக்குறி உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த தடவை ரெண்டு ஆசனம் இருந்த தொண்டமான் இந்த தடவை பறி ஒன்றை பறி கொடுத்து அவர் இரண்டாவது விருப்ப வாக்குகளை பெற்று வந்திருக்கிறார். அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய பாரம்பரிய கட்சி. அடுத்து இந்த பக்கத்திலே மனோ கணேசன் தோல்வி அடைந்திருக்கிறார். கூட்ட கூட்டமைப்பின் தலைவர் திகாம்பரமும் ராதாகிருஷ்ணனும் தப்பி தடுமாறி வந்திருக்கிறார்கள், வந்துவிட்டார்கள்.
ஜீவன் ஜீவன் தொண்டமான் ஜீவன் தொண்டமானும் வந்திருக்கிறார்.
ஆனால் மற்றவர்கள் கடந்த தடவை மூன்று ஆசனங்கள் அவர்களுக்கு இருந்தது, இந்த தடவை இரண்டாக சுருங்கி இருக்கிறது. அங்கே இருந்து பெண்கள் போயிருக்கிறார்கள். அப்படி ஒரு மாற்றத்தை அங்கே முன்னர் எப்படி தொண்டமானுக்கு எதிரான ஒரு ஒரு எதிர்ப்பு மனோபாவம் அங்கு இருந்ததோ அப்படி இந்த தலைமைக்கு எதிரான எதிர்ப்பு மனோபாவம் ஒன்று இருக்கிறது. அதற்கு இப்பொழுது ஒரு புதிய இவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், எனக்கு இருக்கின்ற கவலை என்னவென்றால், இப்படி தெரிவு செய்யப்பட்டு செல்பவர்கள், வடக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுவார்களா? முந்தி ஒரு முன்னர் வந்து வெளியிலிருந்து பேசினார்கள். இப்பொழுது ரைட் ஒரு ஒரு சவாலை, ஒரு பக்கம் இதை ஒரு சவாலாகவும் நாங்கள் எடுக்கலாம். ரைட், நீங்கள் தானே சொன்னீர்கள் வடக்கு ஐக்கியத்துக்கு கைகோர்க்காது, அவர்கள் இனவாதிகள், தமிழை தவிர வேற எதுவுமே அவர்களுக்கு தேவையில்லை, தமிழ் மட் தமிழ் தமிழ் என்று சொல்வார்கள். சிங்களவர்கள் செத் பட்டினியால் செத்து மடிந்தாலும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், முஸ்லீம்கள் செத்து மடிந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். அப்படி ஒரு சுயநலமாக சிந்திக்கின்ற ஒரு கூட்டம் வடக்கு கிழக்கு கூட்டம் என்று தானே நீங்கள் பிரச்சாரம் செய்தீர்கள். இப்பொழுது அவர்கள் வந்திருக்கிறார்கள், உங்களை நம்பி வந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த அந்த வாதத்தை வைக்க முடியாது. அவர்கள் யாழ்ப்பாணத்து மக்கள் இனி துணிந்து கேட்கலாம், சரி நாங்கள் உங்களை நம்பி வந்திருக்கிறோம், எங்கே நீங்கள் சொன்ன வாக்குறுதி, எங்கே எங்கள் உரிமை என்று கேட்கக்கூடிய ஒரு தளம் உருவாகி இருக்கிறது. அந்த வெளியிலே இருந்து இல்லாமல் உள்ளே இருந்து கேட்கக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. எனது கேள்வி, அதை கேட்பார்களா?
ம்
இது மக்கள் சக்தியிலும் மலையக மக்கள் இதிலும் தெரிவான அவர்கள் அதை கேட்பார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
கேள்வி. ஆமாம்,
கேட்பார்களாக இருந்தால் அவர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து தான் கேட்கணும் என்று இல்லை, சரியா?
கேட்க வேணுமென்று இல்லை. ஆமாம்,
அவர்கள் கேட்பார்களா அல்லது அவர்களுடைய சித்தாந்தம் அவர்களுடைய இதற்கு பலியாகி இதை இங்கு இங்கு இருக்கின்ற உரிமை குரலை நசுக்கி விடுவார்களா என்ற அச்சம் மட்டும்தான் எனக்கு இருக்கிறது. அவர்கள் அந்த குரல் எழுப்புவார்களாக இருந்தால் அது why not? அங்கே பத்து கட்சி அல்லது
உண்மைக்கு மாஸ்டர் இது ஒரு உண்மைக்கு இது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு கருத்து ஒன்று தானே பார். வேறு இந்த பெருந்தேசிய கட்சிகளில் இருந்து வாக்கு பெற்று ஆசனத்தை பிடித்து பாராளுமன்றம் சென்றாலும் இவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுப்பார்களா என்று நீங்கள் எழுப்பிய கேள்வி உண்மையிலே ஒரு ஒரு நியாயமான கேள்வி. இவர்கள் அதை செய்வார்களா, எந்த அளவுக்கு செய்ய போகின்றார்கள், அந்த செய்யக்கூடிய அறிவு இந்த வடக்கு கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இருக்குதா?
அதான் யூஎன்பியிலே போயிருக்கிறார்கள் போன தடவை.
முக்கியமா வடக்கு மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட
அதுதான் கேள்வி. அதுதான் இங்கே இருக்கின்ற கேள்வி. அவர்களை மக்கள் தூண்ட வேண்டும். அங்கஜன் செல்லவில்லையா?
தூண்ட வேண்டுமோ
ம- மஹிந்த ராஜபக்சேவுடைய கட்சியிலே செல்லவில்லையா? இன ஒழிப்புக்கு காரணமான அவர்களிலிருந்து போ அவ்வளவு எங்களுக்கு ஆத்திரம் வரவில்லை. ஆனா அவர் அங்கே போய் அந்த மக்களை சரியாக பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்பதனால் இங்கே அடிபட்டு விழுந்தார். ஆகவே இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால், முன்னரும் போயிருக்கிறார், அங்கே ஜென் போயிருக்கிறார், அப்படி யூஎன்பி கட்சியிலே அஹ், ம- மகேஸ்வரனின் மனைவி போயிருக்கிறார். அவை தெற்கு கட்சிகளிலிருந்து எம்பிக்கள் போவது ஒன்றுமே புதிய விதியும் அல்ல.
அல்ல.
ஆனால் இப்பொழுது என்ன பிரச்சனை என்றால், இவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சூழலிலே போயிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஒரு மா ஒரு தேர்தல் மாவட்டமே அவர்களுக்கு ஆ- ஆதரவு தெரிவித்திருக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா
பெருமளவு மக்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும், எங்களை உரிமையை கொடு என்று உள்ளே இருந்து, அரசுக்குள்ளே இருந்து குரல் கொ- வெளியிலே இருந்து கேட்ட குரலை உள்ளே ஒலிக்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இருந்து
அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதைத்தான்.
நிச்சயமா நாங்கள் இப்போ நிறைவு செய்யும் நேரம் நெருங்கிவிட்டது. நல்ல ஆரோக்கியமான விடயங்களை பேசியிருக்கின்றோம். இந்த குறிப்பிட்ட இந்த நேர ஃப்ரேமுக்குள்ள வந்து நாங்கள் எல்லா விடயத்தையும் கதைப்பதற்கு எங்களுக்கு நேரம் போதாது. நிறைய விடயங்கள் நாங்கள் பேசலாம். நாங்கள் அடுத்த இன்னொரு முறையில் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக சில விஷயங்களை பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்று உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஐஎல்சி வானொலிக்கு உங்களுடைய நேர்காணலை தந்ததையிட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னொரு காணொலியில் நாங்கள் சந்திப்போமா சார். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் எனக்கு வழங்கியதற்கு, அதுவும் இந்த சூடான நேரத்திலே. இப்பொழுது மக்கள் கேட்பார்கள் இதை பற்றி. நாங்கள் அஹ், சுட சுட கொஞ்சம் காட்டமான கருத்துக்களை வைத்திருக்கிறோம். உரைக்கட்டும், இவர்களுக்கு ரோசம் இனியாவது வரட்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம். நன்றி,
நன்றி மாஸ்டர், நன்றி.
நன்றி.